உலகில் உலகில் உன் போல் சொந்தம் யாரும் இல்லை. அம்மா I love you, mummy I love you, அம்மா
Isaac, Isaac, எழுந்திருப்பா. ஸ்கூலுக்கு டைம் ஆச்சுல, சீக்கிரம் எழுந்திருப்பா. எழுந்திரு எழுந்திரு.
அம்மா, நான் இன்னைக்கு ஸ்கூலுக்கு போக மாட்டேன். நான் லீவ் போட போறேன்.
என்ன லீவ் போட போறியா? ஐசக், இன்னைக்கு உனக்கு கிளாஸ்லாம் இல்ல, இன்னைக்கு ஸ்போர்ட்ஸ் டே. உனக்கு ஸ்போர்ட்ஸ்லாம் சொல்லி கொடுப்பாங்க. நீ நிறைய கேம்ஸ் விளையாடலாம். உனக்கு பிடிச்ச சீசாலாம் விளையாடலாம். எழுந்திரு எழுந்திரு, நம்ம ஸ்கூலுக்கு கிளம்பலாம்.
ஏமா, அப்ப நான் ஸ்கூலுக்கு போயா?
ஓடி வா ஓடி ஓடி வா, நம்ம ஸ்கூலுக்கு கிளம்பலாம். வா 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 வா, ஸ்கூலுக்கு கிளம்பலாம். ஐசக், என்ன நீ இன்னும் ஸ்கூல் யூனிஃபார்ம் போடலையா? எப்பயோ கிளம்பிட்டு இருப்பேன்னு நினைச்சேன். என்னடா நீ இன்னும் கிளம்பாம இருக்க? சரி நில்லு, நான் போய் யூனிஃபார்ம் எடுத்துட்டு வரேன். ஆ உட்கார உட்கார வர, இது வரேன். கடை கடை மூச்சு கண்ணு கண்ணு மூடு கண்ணு மூடு. ம் சரி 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 சரி. டேய் ஏன்டா கழிச்ச? டைம் வேற ஆகுது. சரி இரு, கொஞ்சம் பால் குடிச்சிட்டு கிளம்பலாம். புடி புடி, பால் குடி பால் குடி. எந்திர எந்திர எந்திர. இந்த பேக் மாட்டு பேக் மாட்டு, டைம் ஆச்சு டைம் ஆச்சு. பெல் அடிச்சிருவாங்க ஸ்கூல்ல. சீக்கிரம் லஞ்ச் பேக் புடி. வா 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 வா, கீழ இறங்கு கீழ இறங்கு. ஓடி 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 ஓடி. அப்பா ஆ ஷூ பாப்பா, ஷூ கட்டிடு, ஷூ கட்டு. உட்கார், பேக்க கொடு, உட்கார். ஐசக், என்னது இது? தண்ணி குடிக்காம அப்படியே வச்சிருக்க. தண்ணி தினமும் குடிக்க சொல்லிருக்கால, ஒழுங்கா சாப்பிட்டியா? என்ன ஐசக் அப்படியே வச்சிருக்க சாப்பாட்ட, ஏன் சாப்பிடல?
அம்மா, சாப்பாடு டேஸ்டாவே இல்லம்மா.
என்னது டேஸ்டா இல்லையா? ஐசக், இப்படி டேஸ்டா இல்லைன்னா சாப்பிடலனா நீ எப்படி வளர? ஐசக், நீ நல்லா சாப்பிட்டாதான் நல்லா வளர முடியும்.
அம்மா, நீ நல்லா டேஸ்டா செய்யுமா, நான் நல்லா சாப்பிடுறேன். இப்போ என்ன போர் அடிக்காத, நான் விளையாட போப் போறேன்.
சரி இங்க பாரு, மிஸ் சொல்ற பேச்செல்லாம் கேட்கணும் சரியா? உன்னை ஃப்ரண்ட் பெஞ்ச்ல உட்கார வச்சா நீ உட்காரணும். பசங்க கிட்ட எல்லாம் சண்டை போடக்கூடாது சரியா? ஏஞ்சல் உன்கிட்ட கிரையான்ஸ் கொடுத்தா நீ வேணான்னு சொல்லணும், புரியுதா ஐசக்? Good boy.
Aunty, இங்க வாங்க, எனக்கு பசிக்குது.
என்ன தம்பி, என்ன வேணும்?
எனக்கு சாப்பிட எதுனா கொடுங்க ஆண்டி.
என்ன சாப்பிடலையா? ஏன் தம்பி, உனக்கு யாரும் இல்லையா?
யாரும் இல்ல, ரொம்ப பசிக்குது ஆண்டி. நான் சாப்பிட்டு ரெண்டு நாள் ஆகுது.
ஐயோ ஐயோ, இருப்பா இரு, அழாத அழாத, உனக்கு நான் சாப்பிட எதுனா தரேன். ம் ஐசக், இது புடி. ஐசக், உன் ஸ்நாக்ஸ் அந்த தம்பிக்கு கொடுக்கலாம் சரியா? நான் உனக்கு வேற வாங்கி கொடுக்குறேன். இந்தா, அந்த தம்பிக்கு கொடு.
Thanks aunty.
ம் பரவாயில்லப்பா, நீ சாப்பிடு. உனக்கு எதுனா பசிச்சுன்னா சொல்லு, தினமும் நாங்க இந்த சைட் தான் வருவோம், உனக்கு எதுனா வாங்கி கொடுக்குறோம் சரியா? சரி, இப்ப கிளம்புறோம் தம்பி. ஐசக் பாய் சொல்லுங்க. பாய்.
Tata, bye bye. அம்மா, ஏமா அந்த அண்ணன் ரெண்டு நாளா சாப்பிடல?
உங்களுக்கு யாரும் சாப்பிட வாங்கி கொடுக்கலப்பா, அதான்ப்பா அந்த அண்ணன் சாப்பிடல.
ஏமா வாங்கி கொடுக்கல?
இங்க பாத்தியா, இப்படிலாம் அவங்க சாப்பாட்டுக்கு எப்படி கஷ்டப்படுறாங்க பாத்தியா? ஆனா நீ என்ன பண்ற, டேஸ்ட் இல்லைன்னு சாப்பாடு வேஸ்ட் பண்ற. இனிமேல் சாப்பாடு வேஸ்ட் பண்ணுவியா?
சாரிம்மா, இனிமே நான் சாப்பாடு எதுவும் வேஸ்ட் பண்ண மாட்டேம்மா.
அப்படியா, குட் பை. சரி சரி, ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு, நம்ம கிளம்பலாமா?
அம்மா, அம்மா ஸ்கூலுக்கு போலாம்.
வா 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 வா. அப்பா என்ன டயர்டா இருக்கு. ஐசக் வா, ஷூ கட்டிடு. அப்பாடா, உட்காரு ஐசக், பேக்லாம் கட்டி வை ஐசக். ஆ ஷூ ஷூ என்ன வைக்குது என்ன வைக்குது. ஆ
அம்மா, இங்க பாருங்கம்மா, நான் தண்ணி ஃபுல்லா குடிச்சிட்டேன்.
ஓ அப்படியா ஐசக், தண்ணி எல்லாம் குடிச்சிட்டியா? வெரி குட். தினமும் இந்த மாதிரி தான் தண்ணி நிறைய குடிக்கணும்.
அம்மா, அது மட்டும் இல்ல, இங்க பாத்தீங்களா லஞ்ச் பாக்ஸ் நான் ஃபுல்லா காலி பண்ணிட்டேம்மா. அம்மா, நீங்க தான் சொன்னீங்கல்ல சாப்பாடுக்கு நிறைய பேர் கஷ்டப்படுறாங்கன்னு, அதனால தான் சாப்பாடு கொஞ்சம் கூட வைக்காம எல்லாம் சாப்பிட்டேம்மா.
வெரி குட் பாய். இப்படிதான் தினமும் ஃபுல்லா சாப்பிட்டு வரணும், புரியுதா? பசங்களா, நீங்களும் லஞ்ச் ஃபுல்லா சாப்பிடணும், ஃபுட்டை வேஸ்ட் பண்ணக்கூடாது. அம்மா எது செஞ்சு கொடுத்தாலும் டேஸ்ட் இல்லைன்னா வேஸ்ட் பண்ணக்கூடாது, ஃபுல்லா சாப்பிடணும், ஓகேங்களா? ஐசக் எல்லாருக்கும் பாய் சொல்லிடு. இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.